ரைட், நீங்கள் அதை தொடர்ந்து கொள்ளலாம்.
நாலாவது.
Okay, right.
நாலில் போய் ஒரு பாடம் ஈஸியாக பண்ணலாம்.
அடுத்து நான் பார்க்குறது என் வகை குறை கடத்தி. ரைட், சரியா? இப்போ என் வகை குறை கடத்திங்கிற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல் பார்த்தோம் இதில் மூன்றாம் கூட்ட மூலத்தையும் அஞ்சாம் கூட்ட மூலத்தையும் மாசுபடுத்தி தானே உருவாக்குறோம். சரியானே? அப்போ இதில் மூணாம் கூட்டத்தை கலந்து உருவாக்கினது என்ன? மாசுபடுத்தி உருவாக்கினது பி வகை குறை கடத்தி. இப்போ நாங்கள் பேலன்ஸ் வைக்கிறாள் யார்? அஞ்சாம் கூட்டம். ரைட். இந்த அஞ்சாம் கூட்ட மூலத்தை மிக்ஸ் பண்ணி உருவாக்குற ஆள் யாருன்னா என் வகை குறை கடத்தி. ரைட். இவரில் நம்ம இப்போ மூணாம் கூட்டத்தில் ஆக கூடுதலாக ஹோல்ஸ் இருந்த மாதிரி இதில் ஆக கூடுதல் என்ன இப்போ? சரியானே? அதாவது இலத்திரன் இருப்பார். அதான் நெகட்டிவ் என் வகை நெகட்டிவ் மைனஸ் இருக்கா? ரைட், அவ்வளோதான் விஷயம். இப்போ இதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, இவரை நாம உருவாக்கினது காரணம் இந்த அஞ்சாம் கூட்டம் மூலத்தை பயன்படுத்தி நெகட்டிவ் உருவாக்கினது காரணம் என்ன கேட்டீங்கன்னா, முதல் சின்ன மாதிரி ஸ்பீட் தான். ரைட். அப்போ இதில் பேஸ் என்ன கேட்டீங்கன்னா, இந்த அஞ்சாம் கூட்டத்தை பயன்படுத்தக்கூடாத ஸ்பீட் கூட. ஸ்பீட் கூட என்ன காரணம் என்ன? அதில் இருக்கிற இலத்திரண்டு அளவு கூட. விளங்கிட்டா? ரைட். அப்போ இதில் அஞ்சாம் கூட்ட மூலகமாக நம்ம என்னென்னதை பயன்படுத்த முடியும்னா, உதாரணமாக சரியானே பொஸ்பரஸ், சரியானே, அதாவது பி பொஸ்பரஸ், சரியானே, ஆர்சனிக், அதே மாதிரி எஸ்வி சொல்லுவோம், அதாவது அந்திமனி. ரைட்டா? இப்படியான கெமிக்கலை தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ அதில் முதலாவது பாயிண்ட் எழுதுங்க. ரைட், முதலாவது பாயிண்ட்ல எழுதுங்க. சரியானே? என் வகை குறை கடத்தின் முதல் ஹெடிங் போட்டாச்சா? என் வகை குறை கடத்தி. ரைட், என் வகை குறை கடத்தி. என் வகை குறை கடத்தில முதலாவது பாயிண்ட்ல எழுதுங்க, மின் பாய்ச்சல் வீதம் அதிகம். சரியானே? மின் பாய்ச்சல் வீதம் அதிகம். பிரேக்கெட்டுக்கு இலத்திரன். காரணம் என்ன? இலத்திரன். சரியானே? அப்படியே தொடர்ந்து எழுதுங்க. என்னன்னு டேஷ் பண்ணி, அப்படியே தொடர்ந்து எழுதுங்க. என்னன்னு டேஷ் பண்ணி நெகட்டிவ். ரைட், நெகட்டிவ்ண்டா சுயாதீன இலத்திரன்களின் எண்ணிக்கை அதிகம்.
அதிகம். ரைட். தொடர்ந்து அடுத்த பாயிண்ட்ல
சுயாதீன இலத்திரன் அதிகம் தான். சுயாதீன.
ஓ, சுயாதீன இலத்திரன் வந்து அதிகம். அப்ப அதே மாதிரி தொடர்ந்து எழுதுங்க. உள்ளீட்டு குறைகடத்திகளுடன், சரியானே? உள்ளீட்டு குறைகடத்தி அதாவது தூய குறைகடத்தி, உள்ளீட்டு குறைகடத்திகளுடன் ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள ஐந்தாம் கூட்ட மூலிகங்கள், உருவமிலக்கம் 5, சரியானே? ஐந்தாம் கூட்ட மூலிகங்கள் சிலவற்றை, ஐந்தாம் கூட்ட மூலிகங்கள் சிலவற்றை சொல்லி போட்டு பிரேக்கெட்டுக்கு பொசுபரஸ், ஆர்சனிக், அந்திமணி இந்த மூணையும் எழுதுங்க. Phosphorus, arsenic, antimony. Phosphorus, arsenic, antimony மாசுக்களாக சேர்க்கப்படும் போது, இது மூன்றும் மாசுக்களாக சேர்க்கப்படும் போது, என் வகை குறைகடத்திகள், என் வகை குறைகடத்திகள் பெறப்படும். பெறப்படும். ரைட். தொடர்ந்து அடுத்த ஹெட்டிங் மாதிரி ஒன்று போடுங்க, படம் வரையப்படும். சரியானே? என் வகை குறைகடத்தி ஒன்றின் என் வகை குறைகடத்தி ஒன்றின் சாலக கட்டமைப்பு கீழே காட்டப்பட்டுள்ளது.
ரைட், சாதா கட்டமைப்பு கீழே காட்டப்பட்டுள்ளது. ரைட், இந்த படத்தை வரையும். இந்த படத்தை வரைங்க. சரியா? சரியா? ரைட். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சாம் கூட்டம் மூலம் தானே பொஸ்பரஸ் எடுத்துக்கிட்டு சரியானே? இதில் விஷயம் என்னன்னு, ரைட், இவரில் இறுதி ஓட்டில் அஞ்சாம் கூட்டம் மூலம்ன்றதுனால எத்தனை இலத்திரன் இருப்பார்? 5 இலத்திரன் இருப்பார். வழங்கிட்டா மச்சான்? இப்போ இறுதி ஓட்டில் 5 இலத்திரன் இருக்கு.
நம்மகிட்ட இந்த பிணைப்புக்கு எத்தனை இலத்திரன் தேவை? சரியானே? 4 தானே தேவை. சரியா போலையா? சரியானே? இந்த பங்கிட்டு வலு பிணைப்புக்கு 4 இலத்திரன் தேவை. ரைட். இந்த பங்கிட்டு வலு பிணைப்புக்கு 4 இலத்திரன் தேவை. 4 பிணைப்பையும் ஏற்படுத்தி. சரியா போலையா? இந்த சிலிக்கனோட உண்டு, இந்த சிலிக்கனோட உண்டு, இந்த சிலிக்கனோட, இந்த சிலிக்கனோட பகிர்ந்து அளித்தும் எக்ஸ்ட்ரா ஒரு இலத்திரன் இருக்கா இல்லையா? அந்த இலத்திரன் தானே பேர். ரைட். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இலத்திரன் என்ன செய்வார்னா சக்தி குறைய இருப்பார். ஏன்? அவர் பிணைப்புல இல்லையே, பொண்ணுல இல்லாதனால அவருக்கு சக்தி அளவு குறைய இருக்கும். சக்தி அளவு குறைய இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுதுன்னா இந்த பிணைப்புல இருந்து விடுபடும்.
விடுபட்டு சுயாதீனமாக தெரியும்.
ரைட். விடுபட்டு சுயாதீன இலத்திரனாக திரிவார். சரியானே? சுயாதீன இலத்திரனாக அங்கே இங்கேயும் திரிவார். சரியானே? இப்படி கணக்குக்கு என்ன செய்யும்? கணக்க விஷயத்தை நான் முதல் மாதிரி கணக்க நடக்கும்.
அப்படி கணக்கு எழுத்துறேன் தெரியும்.
சரியானே? இது ஒரு இடத்துல நடக்காம இதே மாதிரி இப்போ கணக்கு எடுத்த ஒரு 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 அணுவுக்கு தான் என்ன சொல்லி காட்டிக்கேன், ஒரு பொஸ்பரஸ். இது மாதிரி இப்போ கணக்க பொஸ்பரஸ் இருக்குன்னு என்ன செய்யும்? கணக்கோடத்தை நடக்கும். அப்போ கணக்கோடத்தை நடக்கிறதுனால சுயாதீன இலத்திரன் என்ன செய்யப்படுது? வெளிப்படுற வீதம் கூடுது. இது நான் இடத்துல ஒரு சுயாதீன இலத்திரன் வரும். அதே மாதிரி இன்னொரு பொஸ்பரஸ் எடுக்கிறத இன்னொரு சுயாதீன இலத்திரன் வரும். விளங்கிட்டானே? நாம முதல் செஞ்ச இடத்துல என்ன நடந்துச்சு? வெளியான இலத்திரன் வந்து இன்னொரு இடத்த வந்து நியூட்ரல் ஆயிடுச்சு. விளங்கிட்டா? அந்த துளையை வந்து அடைஞ்சி ப்ளஸ் மைனஸ் என்ன செஞ்சு நியூட்ரல் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு என்ன செய்யுது? நியூட்ரல் ஆகலை. சரியா? வெளியால் ஒரு இலத்திரன் சும்மா தெரியுது. அப்படி இலத்திரன் எண்ணிக்கை கூடுமாக இருந்தால் என்ன நடக்கும்? சுயாதீன இலத்திரன் கூடுமாக இருந்தால் என்ன செய்யும்? வார வெளியிற அந்த கரண்ட் கடத்துகிற கரண்ட்ற வீதம் என்ன செய்யும்?
வேகம் கூட
கூடும். அப்போ நாம ஏற்கனவே நம்ம எலக்ட்ரானிக் எதை நோக்கி போகுது? ஸ்பீட். ஆகும்போது நாம் என்ன செஞ்சோம்? குறை கடத்தி துண்டு ஒன்று எடுத்தோம். குறை கடத்தியை வச்சு கரண்டை கடத்தி பார்த்தோம். என்ன செய்யுது? கரண்ட் அளவு குறை இறக்கி. அப்போ ஸ்பீட்டை கூட்டணும், மாசுபடுத்தினோம். குறை கடத்தி வந்து என்ன, அதாவது நாலாம் கூட்ட மூலகமான சிலிக்கன் அல்லது போரோன் அதை கொண்டு இருந்துச்சு. சரியானே? இந்த ஜெர்மனியத்தை கொண்டு இருந்துச்சு.
ஜெர்மனி
சரியானே? சிலிக்கனும் ஜெர்மனியத்தையும் கொண்டு இருந்துச்சு. அப்போ அப்புறம் மாசுபடுத்தினோம். எதை கொண்டு? மூணாம் கூட்டத்தையும் அஞ்சாம் கூட்ட மூலகங்களையும் வச்சு மாசுபடுத்தினோம். ரைட். மூணாம் கூட்டத்தை அஞ்சாம் கூட்டத்தையும் கொண்டு மாசுபடுத்தினோம். மாசுபடுத்தினதுல மூணாம் கூட்டத்தை வச்சு மாசுபடுத்தி பாசிட்டிவ் வகையையும் அஞ்சாம் கூட்டத்தை மாசுபடுத்தி நெகட்டிவ் வகையையும் உருவாக்கி. ரைட். இதில் உருவாக்கினதுல நாம என்ன செஞ்சோம்? உருவாக்கி மாசுபடுத்தியும் இலத்திரன் விடுவிப்படுது. விடுவிப்படுற இலத்திரன் வந்து இன்னொரு இடத்துல என்ன செய்யுது? நியூட்ரலைஸ் ஆகுது. நியூட்ரலைஸ் ஆகி மிச்ச பிணைப்புகளால் வர இலத்திரன்களை என்ன செய்யுது? முன்ன கடத்துது. ஆகக்கூட இதில் என்ன காணப்பட்டுச்சு? துளைகள் காணப்பட்டுச்சு. அதனால நமக்கு ஸ்பீட் கொஞ்சம் குறைய இருந்துச்சு. ஆனால் இந்த நார்மலான தூய குறை கடத்தி, அதாவது என்ன, சிலிக்கனை ஜெர்மனியை சும்மா வச்சுக்கிறத விட மாசுபடுத்தி வர கொஞ்சம் ஸ்பீட் கூட இருந்துச்சு. அந்த ஸ்பீட் நம்ம காண என்ன செய்ய போகிறோம்? இன்னும் ஸ்பீடை கூட்ட போகிறோம்.
அப்போ இந்த ஸ்பீடை கூட்டுறதுக்கு என்ன செஞ்சோம்? அஞ்சாம் கூட்ட மூலத்தை கலந்து சரியானே நெகட்டிவ் வகையை உருவாக்கினோம். அதில் இலத்திரண்டு அளவு கூட இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு இலத்திரன் என்ன செய்து விடிபடுது. 4 பங்கிட்டு உள்ள இந்த புனைப்பை ஏற்படுத்தி எக்ஸ்ட்ரா இருக்கிற இலத்திரன் என்ன செய்யுது? சுயாதீன இலத்திரனா வெளியாகி ஸ்பீட் கூடுது. விளங்கிட்டா? அப்போ நம்ம ஸ்பீட்டை நோக்கம் அடிப்படையாக கொண்டதுல என்ன செஞ்சோம்? அடுத்தது என் வகை குறை கடத்தியை உருவாக்கினோம். ரைட், உருவாக்கி அதை விட ஸ்பீடாக இதே ஸ்பீடை கூட்டினோம் கரண்ட் கடத்துறதுக்கு. சரியானே? ரைட், அடுத்த பாயிண்ட் எழுதுங்க.
என் வகை குறைகடத்தில அஞ்சாம் கூட்டம் மூலம் மட்டும்.
ஓ, என் வகை குறை கடத்தினா அஞ்சாம் கூட்ட மூலகம் மட்டும், பி வகை குறை கடத்தினா மூணாம் கூட்ட மூலகம் மட்டும்.
இந்த சுயாதீன இலத்திரன் இப்படியும் தெரியும் தானே, பிணைப்பை ஏற்படுத்தினதால வரும் தானே சார், அதுவும் தெரியும்.
ரைட், ஓ அதுவும் இருக்கும், அதுவும் இருக்கும், புதுசாக விடிக்கப்படுறதும் இருக்கும்.
அப்போ இன்னும் கூட
விளங்கிட்டு அப்ப என்ன செய்யும்? அதை விட ஸ்பீட் இதில் கூட இருக்கும். ரைட், அப்போ பாயிண்ட் எழுதுங்க. ஐந்தாம் கூட்ட, ரைட், இப்போ வழங்கப்பட்டது என்ன தான் பாயிண்ட்ல தான். ஐந்தாம் கூட்ட மூலக அணுக்கள் இறுதி ஓட்டில் 5 இலத்திரன்களை கொண்டிருப்பதால் வெளியீட்டு குறை கடத்தி சாலகத்தில் 5 இலத்திரன்களை கொண்டிருப்பதால் வெளியீட்டு குறை கடத்தி சாலகத்தில் 4 சமவலு பங்கிட்டு பிணைப்பை 4 சமவலு பங்கிட்டு பிணைப்பை சரியானே? ரைட், மாசு அணு ஏற்படுத்தும். சரியானே? மாசு அணு ஏற்படுத்தியதும் எழுதுங்க, ஷோட்டா எழுதுங்க.
ஏற்பாடு.
மாசு அணு ஏற்படுத்தியதும் 4 பங்கிட்டு வலுப்பு பிணைப்பு என்ன செஞ்சு மாசு அணு சரியானே ஏற்படுத்தியதும் மேலதிக ஒரு இலத்திரன் காணப்படும். எக்ஸ்ட்ரா என்ன செய்யுது? ஒரு இலத்திரன் இருக்கு. ரைட், இவ்விலத்திரன் குறைந்த அளவு சக்தியை கொண்டிருப்பதால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இலத்திரன் என்ன செய்யாது, பிணைப்புல இல்லை, அதனால குறைஞ்ச அளவு சக்தியை கொண்டிருக்கிறதால இலகுவாக ஒழுக்கிலிருந்து விடுபட்டு சாலகத்தில் சுயாதீன இலத்திரனாக விடுவிக்கப்படும். இதனால் என் வகை குறைகடத்திகளின் மின் பாய்ச்சல் வீதம், என் வகை குறைகடத்திகளின் மின் பாய்ச்சல் வீதம் ஓரளவு அதிகமாகும். ரைட், சரியானே? மின் பாய்ச்சல் வீதம் ஓரளவு அதிகம். சரியான ஸ்பீட் ஆகிட்டோம். அடுத்த பாயிண்ட் ஒன்று எழுதுங்க. என் வகை குறைகடத்தியில் பெரும்பான்மை காவிகள் இலத்திரன்களாகும். ரைட், அதாவது மைனஸ் இலத்திரன்களாகும். சிறுபான்மை என்ன துளைகளாகும்.
அப்போ இது எப்படி துளை வரும்? துளையே வராது. ஏய் ஏய், எப்படி துளை வரும்?
சரியானே? மேலும் ஐந்தாம் கூட்டமாக, சரியான ஐந்தாம் கூட்ட மாசுக்கள் மேலும் ஐந்தாம் கூட்ட மாசு அணுக்கள் வழங்கி அணு வழங்கிய அணு டோனர் எனப்படும்.
சரி, ஓகே.
ரைட். அதில் யாரு? மூன்றாம் கூட்டத்தில் ஏற்பான் அணு. விளங்கிட்டா?
ஓ.
ஏற்பான் அணு ஏன் அது ஒன்று துளை வைக்கிறதுனால பெற்றெடுக்குது.
துணை.
இது என்ன செய்யுது? இலத்திரனை விடுவிக்குது. அதனால டோனர். சரிதானே? வழங்கிய அணு எனப்படும். விளங்கிட்டா? ரைட். அடுத்த ஹெட்டிங் ஒன்று போடுங்க.
இதுல
உள்ளீட்டு குறை கடத்தி விசஸ் வெளியேற்று குறை கடத்தி.
துளை எப்படி
என்ன ஒரு நாளையில்
ஓகே. செல்லு ஒன்றும் பண்ண
ஓடி.
கட் பண்ணுண்டாது எடிட்டரில் என்னடா எப்படி என்னடா கட் பண்ண சொல்லிட்டாரு. டைம் அதான்டா, அதை கட் பண்ணி எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ தெரியும்.
ரைட். இப்போ உள்ளீட்டு குறை கடத்தி என்ன? தூய குறை கடத்தி. ரைட். வெளியீட்டு குறை கடத்தி என்ன? மாசுபடுத்தப்பட்ட குறை கடத்தி. ரைட். அடுத்தது உள்ளீட்டு குறை கடத்தியை வச்சு ஏன் வெளியீட்டு குறை கடத்தி உருவாக்கினோம்? உள்ளீட்டு குறை கடத்தி வேகம் குறைய, வெளியீட்டு குறை கடத்தி வேகம் கூட. ரைட். வேகம் குறைய இருந்துச்சுன்னா அதை ப்ராக்டிக்கலாக பயன்படுத்துவானா மனுஷன்? இல்லை. சரிதானே? அப்போ வெளியீட்டு குறை கடத்தி ஒரு இடத்தை என்ன செஞ்சோம்? ப்ராக்டிக்கலாக பயன்படுத்தினோம். ரைட். அடுத்தது சுயாதீன இந்த உள்ளீட்டு குறை கடத்தில் சுயாதீன என்ன இலத்திரனும் துளைகளும் சமனாக இருந்துச்சு. இதில் என்ன செஞ்சிச்சு? அதாவது என் வகையில் என்ன செஞ்சிச்சு? பி வகையில் வந்து ஹோல்ஸ் எண்ணிக்கை அதிகமாகவும் இலத்திரன் எண்ணிக்கை குறைவாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி என் வகையில் என்ன செஞ்சிச்சு? இலத்திரன் எண்ணிக்கை அதிகமாகவும் இதில் எண்ணிக்கை என்ன செஞ்சிச்சு? குறைவாகவும் இருந்துச்சு. அப்போ அதை தனிப்பு பாயிண்ட் எழுத போகிறோம். ரைட். உள்ளீட்டு குறை கடத்தில முதலாவது எழுதுங்க, தூய குறை கடத்திகளாகும்.
கடத்தி.
ரைட். தூய குறை கடத்திகளாகும். அதுக்கு நேர வெளியீட்டு குறை கடத்தில தூய குறை கடத்திகளுக்கு
வெளி எடுத்துட்டு போகிறேன். டேய், இது இஞ்சால உள்ளீட்டு குறை, இஞ்சால வெளியீட்டு குறை எடுத்துடா. அடுத்தது திரும்பி இப்போ
தூய குறை கடத்திகளாகும். அடுத்தது வெளியீட்டு குறை கடத்தி வந்து தூய குறை கடத்திகளுக்கு மாசுகள் சேர்க்கப்பட்டு பெறப்படும்.
தூய தூய குறை கடத்தி. குறை கடத்திகளுக்கு
மாசுகள் சேர்க்கப்பட்டு பெறப்படும். அடுத்த பாயிண்ட்ல
மாசுபடுத்தப்பட்டது.
மின் கடத்து திறன் குறைவு. என்னதுக்கு உள்ளீட்டு குறை கடத்தி என்ன? மின் கடத்து திறன் குறைவு.
மின் கடத்துதிறன் குறைவு.
மின் கடத்து திறன் குறைவு.
வெளியீட்டு சற்று அதிகம்.
மின் கடத்து திறன் குறைவு கமா சரிதானே? பிரயோக ரீதியாக என்ன பயன்படுத்தப்படுவதில்லை.
அது
மின் கடத்து திறன் குறைவு, அதால பிரயோக ரீதியாக அப்ளிகேஷனாக பயன்படுத்துறதில்ல ப்ராக்டிக்கலாக.
அதுக்கு நேர வெளியீட்டு குறை கடத்தி எழுதுங்க. ஒப்பீட்டளவில் மின் கடத்துதிறன் ஓரளவு அதிகம்.
மின் இது மின் கடத்து திறன்
ஒப்பீட்டளவில் மின் கடத்துதிறன் ஓரளவு அதிகம்.
ஓரளவு ஓரளவு
கமா பிரயோக ரீதியாக பிராக்டிக்கலா இலத்திரனியல் கூறு தயாரிக்க பயன்படும்.
எங்க எங்க இலத்திரன் பிரயோக ரீதியாக
இலத்திரனியல் கூறுகள் தயாரிக்க பயன்படுத்தப்படும்.
இலத்திரனியல் கூறுகள்
சரியானே? தயாரிக்க பயன்படுத்தப்படும்.
தயாரிக்க பயன்படுத்தப்படும்.
ரைட். அடுத்தது உள்ளீட்டு குறை கடத்தி என்ன? சுயாதீன இலத்திரன்களின் எண்ணிக்கையும் துளைகளின் எண்ணிக்கையும் சமன். சுயாதீன இலத்திரண்டையும் துளைகளின் எண்ணிக்கையும் சமன்.
இலத்திரன்களின் எண்ணிக்கை, சுயாதீன இலத்திரன்களின் எண்ணிக்கையும் இலத்திரன்கள் அளவு EN ஒன்று போடுறான் எண்ணிக்கையும்
துளைகளின் எண்ணிக்கையும் சமன்.
துளைகளின் எண்ணிக்கையும் சமம்.
ரைட். ஆனால் வெளியீட்டு குறை இடத்துல என்ன? என் வகையில், சரியான என் வகையில் நெகட்டிவ் வகையில் சுயாதீன இலத்திரன்களும்
இங்கே என் வகையில் சுயாதீன இலத்திரன்களும்
பாசிட்டிவ் வகையில் பி வகையில்
பி வகையில்
என்ன அதிகமையும்? துளைகள் பாசிட்டிவ் என்ன ஹோல்ஸ் துளைகளும்
பியில் ஹோல் பாசிட்டிவ் பி வகையில் துளைகளும் அதிகமாக
பெரும்பான்மையாக
துளைகளும் அதிகமாக
சரியானே பெரும்பான்மையாக
காணப்படும்.
பெரும்பான்மை காவிகளாக காணப்படும். பெரும்பான்மை காவிகளாக காணப்படும். பெரும்பான்மை காவிகளாக காணப்படும்.
எங்க சரியா
சரியானே? பெரும்பான்மை காவிகளாக காணப்படும். இப்போ பாருங்க, இங்கே விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நாம் படித்தோம் சரியானே, உள்ளீட்டு குறை கடத்தி, அதுக்கு பிறகு உள்ளீட்டு குறை கடத்தி வச்சு வெளியீட்டு குறை கடத்தி, வெளியீட்டு குறை கடத்திக்குள்ளே பி வகை என் வகைன்னு சொல்லி எடுத்தோம். பி வகையை வச்சு டோப்பிங் பண்ணி சரியான அதை மாசுபடுத்தி அந்த மூணாம் கூட்டத்தை அஞ்சாம் கூட்டத்தையும் பயன்படுத்தி எடுத்தோம். என்னத்துக்கு? ஒவ்வொன்றும் ஸ்பீட்டை நோக்கத்தான் கொண்டு சரியானே வேகத்தை கூட்டுறதுக்காக ஒவ்வொன்று ஒன்றா உருவாக்கிட்டு வந்தோம். இதில் நாம் ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சோம். என்னன்னு பாசிட்டிவ்ன்ற ஒரு வகை இருக்காரு, நெகட்டிவ்ன்ற ஒரு வகை இருக்காரு. பாசிட்டிவ்ல வந்து ஹோல்ஸ் கூட இருப்பார், சரியானே? நெகட்டிவ்ல வந்து என்ன இலத்திரன் கூட இருப்பார். இந்த பாசிட்டிவ் இந்த நெகட்டிவ் வச்சு இந்த நாலேஜை வச்சு நாம் என்ன செய்ய போகிறோம்? நாளைக்கு டயோட்டுங்கிற ஒரு சாமானை உருவாக்க போகிறோம். அது எப்படி வேலை செய்யுது, இனி அதில் பிரச்சனை என்ன? இப்போ நாம் என்ன செஞ்சோம்? ஒன்றை உருவாக்கினோம், அதில் இருக்கிற பிரச்சனை கண்டுபிடிச்சோம், அதை வச்சு அது இருக்கிறதுக்கு இன்னொரு முறையை கையாண்டோம், அதில் ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சோம். அப்படி ஓண்டு ஒன்று ஒன்றா ஸ்பீடை கூட்டிக்காதீங்க. இப்படி தான் நீ இதில் இருந்து ஓண்டு ஒண்டா லிங்காயி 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 சரியானே அடுத்துல போதும். சரி, அடுத்த கிளாஸ் சந்திப்போம்.